தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஒரு வெற்றியே. வாஸ்து வகையில் பூஜை அறை சார்ந்த விஷயத்தில் பூஜை அறைக்கு எந்த எண்ணெய்களை பயன்படுத்தலாம், திரிகள் எப்படி இருக்க வேண்டும், விளக்கு எந்த திசையை பார்த்திருக்க வேண்டும், இது போன்ற நிறைய கேள்விகள் என்னை தொலைபேசியில் அழைத்து கேட்கின்றார்கள். அது சார்ந்த ஒரு விளக்கப்பதிவு இந்த பதிவினுடையாக தெரிந்து கொள்வோம். பூஜை அறை அப்படின்னு சொன்னாலே ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எந்த திசை பார்த்த அறையாக வேண்டுமானால் இருக்கலாம். தென் மாவட்டங்களில், கடற்கரையோர மாவட்டங்களில் தெற்கு பார்த்து மேற்கு பார்த்து வைத்திருப்பாங்க. இது பழைய மெத்தேடில். அது காரணம் என்னென்னா, அது வந்து வடகிழக்கு பருவக்காற்று நிலையையும் தென்மேற்கு பருவக்காற்று நிலை அவர்களுக்கு தாக்கக்கூடாத ஒரு சூழ்நிலை. மேக்சிமம் கடற்கரை கிழக்கு கடற்கரையோட பகுதிகளில் வடகிழக்கு பருவமழையின் தாக்கம் இருக்கும். அதனால் தெற்கு பார்த்து அந்த பூஜை அறை வச்சுருப்பாங்க. அது வாஸ்து நினச்சிக்கோங்க, அது வாஸ்து கிடையாது. இன்றைக்கு அன்றைக்கு வந்து ஓலை வீடுகளாகவும் கூரை வீடுகளாகவும் இருந்ததுனால அந்த விதி ஓகே. இன்றைக்கு நவீன அமைப்பில் நம்ம வீடுகள் காங்கிரீட் வீடுகள் கட்டுகிற பொழுது அந்த விதிமுறைகளை கவனிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த வகையில் பிரதான ஒரு பூஜை அறையாக கிழக்கு முதல் தரமாகவும், வடக்கு இரண்டாவது தரமாகவும், மேற்கு மூன்றாவதாகவும், தெற்கு நான்காவதாகவும் இருக்கின்றது. இது ஒரு வகை. ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய மனிதன் பூஜை அறையில் இருக்கக்கூடிய நேரம் என்பது மிக மிக குறுகிய காலமாக இருக்கணும். ஆண்களாக இருந்தால் ஐந்து நிமிடங்களுக்கு மேலாக இருக்கக்கூடாது. அவங்க வேலையை கவனிக்க வேண்டும். அதுதான் வெற்றிக்குரிய வாஸ்து வீடுன்னு கூட சொல்லலாம். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அதிகபட்சமாக ஒரு வீட்டில் பூஜை அறையில் இருபது நிமிடங்களுக்கு மேலே இருக்கக்கூடாது. இதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதற்கு மேலே அவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு பொறுப்பு இல்லை அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ளணும். பணம் காசு இருக்கிறது அப்படின்னு சொன்னாலும் கூட அவர்கள் ஒரு பொறுப்பை எடுத்துக்கொள்கிற நிகழ்வாக ஒரு பெண்மணி இருக்க வேண்டும் என்பது என்னுடைய பதிவு. இந்த பூமியில் பிறந்துட்டோம், நம்மால் ஒரு செங்கலையாவது எடுத்து வைப்போமே அப்படிங்கிற நிகழ்வு ஒவ்வொருவருக்கும் இருந்தால்தான் நம்ம இந்திய தேசம் என்பது அடுத்த கட்டத்துக்கு செல்லும் என்பது திண்ணம். ஒரு வரவு என்பது நம்ம வீட்டுக்காக இருந்தாலும் கூட முன்னேற்றம் என்பது நாட்டுக்காக என்பது தான் திண்ணம். ஒரு பணம் அப்படிங்கிற விஷயம், அரசாங்கம் நமக்கு கொடுக்குற பணம் என்பது பேப்பராக இருந்தாலும் வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய பணம் என்பது டாலராக வருகிறது. இதை கவனத்தில் கொண்டு ஒவ்வொருவருமே ஒரு உழைக்கிற நிலையில் இருந்தால், வசதி படுத்தவர்களாக இருந்தாலும் சரி, வசதி இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, அது பெண்ணாக ஆணாக இருந்தாலும் சரி, எந்த நேரத்திலும் உடல் ஒத்துழைக்கிற காலம் வரை உழைப்பு என்பது மிக மிக முக்கியம். உழைப்பே உயர்வை தரும் என்று கூட சொல்லலாம். அந்த வகையில் பூஜை அறை என்பது நிறைய மக்கள் செய்கிற தவறு. எங்களுடைய கொங்கு பகுதிகளில் பார்த்திங்கன்னா ஐந்து முக விளக்குகளை குத்து விளக்கு வச்சுருப்பாங்க. அது கூட நான் வந்து வேண்டாம் என்று தான் சொல்வேன். ஒருமுக விளக்கு தான் சரி. கிழக்கு பார்த்தோ வடக்கு பார்த்தோ வைப்பது சாலச் சிறந்தது. அந்த விளக்குக்கு பயன்படுத்துகிற பஞ்சு என்பது கூட செயற்கை பஞ்சுகள் இன்றைக்கு நிறைய வருகின்றன நவீன காலத்தில். அதை தவிர்த்து கொண்டு பருத்தி பஞ்சாக இருக்க வேண்டும். அல்லது நீங்கள் செயற்கையாக இயற்கை சார்ந்த பொருட்களில் பஞ்சு எடுக்கிறீங்க, வாழைத்தண்டில் எடுக்கிறீங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி செய்கிறாங்க, ஒரு பரிகாரம் நினச்சி செய்கிறாங்க. தாராளமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், அது தவறு கிடையாது. ஆனால் செயற்கையான ரேயான் மெட்டீரியலில் பஞ்சுகளை வந்து நம்ம கொடுத்தா அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதேபோல் நிறைய இந்த எண்ணெய் விற்கிற பிராண்டு செய்கிற தப்பு மாபெரும் குற்றம். பெரிய ஒரு யோகா நிலையை சொல்லிக் கொடுக்குற ஒரு நிறுவனம் கூட எண்ணெய் விற்கிறாங்க, ஆனால் தப்பான எண்ணெயை விற்றுட்ருக்காங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த இடத்துல எண்ணெய் பஞ்சு எப்படி பஞ்சமுக விளக்கு, பஞ்ச எண்ணெய்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விற்கிறாங்க, தீப எண்ணெய்ன்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. எல்லாம் அந்த இடத்துல வந்து பணத்தை தான் பிரதானமாக பார்க்குறாங்க. இறைவன் வழிபாட்டில் பணம் என்பது தவறு அப்படின்னு தான் சொல்லுவேன். முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்ல எண்ணெயை பயன்படுத்தி விளக்குகளை இறைவனுக்கு ஏற்றுங்க. இல்லை என்றால் விளக்கே ஏற்றாமல் கூட செல்லலாம், இறைவன் கேட்பது கிடையாது. அப்போது தவறான ஒரு எண்ணெயை அந்த இடத்துல அசுத்தப்படுத்துகிற நிகழ்வை சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெய்களை வந்து நம்ம பயன்படுத்துகிறது தவறு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தீப எண்ணெய் சொல்கிறாங்க, அதில் பூரா மேக்ஸிமம் ரைஸ் பேர்ன் ஆயில் தான் உள்ளே இருக்குது. தீப எண்ணெய் சொல்கிறாங்க, மேக்ஸிமம் கடலெண்ணெய், பாமொலின், பாம் கர்னல்னு சொல்லக்கூடிய பாம் ஒலின்னு சொல்லக்கூடிய பாம் ஆயில் தான் உள்ளே இருக்குது, மேக்ஸிமம் இருக்குது. பர்சன்டேஜ் அவங்க தப்பு பிழை நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் கலந்துக்கிறாங்க. பஞ்ச எண்ணெய் அப்படிங்கிறது ஐந்து எண்ணெய்களும் கூட்டு கலவை, ஈக்குவலாக நம்ம கலக்கணும். அஞ்சு எண்ணெய்ன்னு சொன்னால் நம்ம வந்து நல்லெண்ணெயை பிரதானமாக படுத்துகிறோம், நல் நெய்யை பிரதானமாக படுத்துகிறோம். இது ரெண்டும் மிக மிக முக்கியம். அடுத்தது வந்து வேம்பு, வேப்பெண்ணெயை பிரதானப்படுத்துகிறோம், இழுப்பெண்ணெயை பிரதானப்படுத்துகிறோம், விளக்கெண்ணெயை ப பிரதானப்படுத்துகிறோம். புங்கை எண்ணெய்க்கோடு கலந்துக்கலாம், தவறு கிடையாது. இயற்கையாக எது எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குதோ அப்போ பார்த்தா மற்ற எண்ணெய்களை இயற்கையாக இல்லையா அப்படின்னு சொன்னால் இயற்கை தான், அது தவறு கிடையாது. தேங்காய் எண்ணெயை எந்த காலத்துலேயும் பயன்படுத்த கிடையாது. ஆனால் தேங்காய் எண்ணெய் கூட குற்றம் கிடையாது. ஒரு சில நேரங்களில் நம்ம வந்து எண்ணெய் இல்லாத பட்சத்தில் வீட்டில் ஒரு நேரத்தில் எண்ணெய் இல்லை வாங்க கடையிலேருந்து வாங்கிட்டு வரல அப்படின்னு சொன்னால் தேங்காய் எண்ணெயை கூட பயன்படுத்தலாம், தவறு. விநாயகருக்கு உகந்தது தேங்காய் எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. அந்த தேங்காய் மூடி தேங்காய் சிரட்டைகள் கூட நம்ம வந்து புகை பிடிக்கிறோம். அதனால் வந்து தேங்காய் ஒரு புனிதமானது அல்லவா? ஆலயங்களில் நம்ம தேங்காய் உடைக்கிறோம், தேங்காய் கூட தவறு கிடையாது. ஐந்து எண்ணெய்ன்னு சொல்வதை விட நீங்கள் வந்து ஆறு ஏழு எண்ணெய்களை கூட நீங்கள் கலந்து கொள்ளலாம், தவறு கிடையாது. ஆனால் வந்து நீங்கள் வந்து கடையில் விற்கக்கூடிய தீப எண்ணெய்ன்னு சொல்லிட்டு விற்கிற எண்ணெயில் முழுக்க முழுக்க அதில் ஃபார்ம் ஆயிலோ அல்லது வந்து ரைஸ் பர்ன் ஆயிலோ நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்கிற, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற கிலோ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற எண்ணெயை கலந்து உங்களுக்கு வந்து முந்நூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. அல்லது வந்து நல்லெண்ணெய்ன்னு சொல்லிட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா முந்நூற்றி அறுபது ரூபா நல்லெண்ணெய் ஒரு லிட்டர், ஆனால் வந்து இரநூறுவாய்க்கு கொடுக்குறாங்கன்னா அது தப்பு தான் இருக்குது. அந்த மாதிரி எண்ணெய்களை நம்ம வாங்கி உபயோகப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வீட்டில் இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து விளக்கெறிந்தால் யோகம், அந்த இடத்துல எதிர்மறை சக்திகள் அந்த இடத்துல வருது. ஏன்னா நெருப்பு தான் கடவுள். இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம் நெருப்பு தான் கடவுள். சூரிய நெருப்பை பற்றி பேசிட்டு போனால் நம்ம நிறைய பேர் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கிறேன்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து வள்ளல் பெருமான் சொன்னாங்க.
நெருப்பு தான் பிரதான். நம்ம வந்து இந்த இடத்துல சொல்லக்கூடிய கடவுள் யாருன்னு கேட்டால் நெருப்பு. அந்த நெருப்பின் வழியாக தீபத்தை ஏற்றி தான் நம்ம வழிபாடு செய்கிறோம். இப்போ வழிபாடு செய்கிற அந்த சக்தி நெருப்பின் வழியாக இறைவனுக்கு செல்கிறது. நம்முடைய கோரிக்கை இறைவனுக்கு சுட்டி காட்டப்படுகிறது, அப்படி தான் சொல்லணும். அப்போ நெருப்பின் மூலமாக ஒரு சத்தியத்தை செய்யும் பொழுது அந்த சத்தியம் பலிக்கிறது அல்லவா? அதுபோல தான் நெருப்பை ஏற்றி நம்ம வழிபாடு செய்யும்போது நம்முடைய எண்ணங்களும் வெற்றிகளாக, வெற்றிக்குரிய எண்ணங்களாக மாறுகிறதுன்னு சொல்லலாம். அந்த வகையில் நீங்கள் நீங்கள் வந்து தீபெண்ணெய் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஒட்டுமொத்த எண்ணெய் வாங்காமல் நீங்களே ஐந்தாறு எண்ணெய்களை ஏழு எண்ணெய்களை வாங்கி கலந்து உங்கள் இல்லங்களில் வைக்கலாம் அல்லது ஆலயங்களில் வைக்கலாம், தவறு கிடையாது. இதை நீங்கள் ஒவ்வொருவருமே தனிப்பட்ட முறையில் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. இது வாஸ்து கருத்தாக இல்லை என்று சொன்னாலும் கூட ஒரு விழிப்புணர்வு பதிவாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா எண்ணெயை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் எண்ணெயை பற்றி கிடையாது, எண்ணெயை பற்றி ஆயிலை பற்றி நான் பேசுகிறேன்னு சொன்னால் எதிர் பழைய ஒரு இருபது வருடங்கள் உணவு எண்ணெய் ஃபீல்டில் இருந்ததுனால அந்த வார்த்தைகளை சொல்கின்றேன். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வெற்றி.